இன்னைக்கு டேக்கு கண்டென்ட்டே அந்த ஸ்வாப்பிங் தான். அதுதான் அந்த சுவாரஸ்யத்தோட பேஸ். ஃபர்ஸ்ட் பஸ்ஸர் அடிக்குது, யார் யாரை ஸ்வாப் பண்ணு சொல்லி உங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மேனேஜர் சைடில் சௌந்தர்யாவை ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கிறாங்க, இந்த பக்கம் ரஞ்சித்தை ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஸ்வாப்பிங் அனௌன்ஸ் பண்ண போவையில் ஃபர்ஸ்ட் ரஞ்சித்தை ஒர்க்கர் சைடு சொல்லையில் அதை மேனேஜர் சைடில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. மேனேஜர் சைடில் இருந்து சௌந்தர்யாவை ரொம்ப ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார் முத்து. பிக் பாஸே பாராட்டினார். அது எப்படின்னா, இவங்க வந்து சௌந்தர்யாவை எதுக்காக அனுப்புறாங்கன்னா அங்கே போயும் இவங்களுக்காக விளையாடுற மோட்டிவ்ல அனுப்புறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு தெரியக்கூடாது. அப்போ ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறாரு. அவங்க மேனேஜருக்கு ஏற்றது மாதிரி இல்லாமல் எங்களுக்கு எதிராகவே இங்க உள்ள நடக்கிறதுனால அவர் எங்களுக்கு வேணான்னு சொல்லி அனுப்புறாரு. ஸோ அவங்களுடைய ஒர்க்கரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அதை பார்த்தீங்கன்னா, ஓ அவங்களுக்கு இந்த பிரச்சனை போட்டுருக்கு அதனால வர்றான்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க அவங்கள நம்புவாங்க. அதுதான் அதோட மோட்டோ. அதை புரிஞ்ச பிக் பாஸ் நீங்கள் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லாமல் இன்டெரக்டாக சொன்னார். அப்போது ஒர்க்கர் டீமில் அடிச்சாங்க ஒரு ட்விஸ்ட்டு, நாங்கள் சௌந்தர்யாவை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி. அப்போ மேனேஜர் டீமுக்கு கை ஓடலை கால் ஓடலை, என்னடா செய்யறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஏந்திரிச்சு நாங்களும் ரஞ்சித்தை ஏத்துக்கலைன்னு சொன்னாங்க. பிக் பாஸ் அதுக்கு நீங்க முதல்ல ஏத்துக்கிறேன்னு சொன்னீங்க, இப்ப ஏத்துக்கலைங்கிறீங்களே அப்படின்னோடனே டக்குன்னு அந்த சமயோஜித புத்தின்னு சொல்லுவாங்கல்ல முத்து, முதல்ல சொல்லையிலையும் அந்த பேச்சு திறமையை வச்சு உள்ள அனுப்புனாரு. இப்ப இன்ஸ்டன்டா கேக்குறாங்க பிக் பாஸ் மேனேஜர்ஸ் டீம் எல்லாம் ஆத்தி போச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணையில கொஞ்சம் கூட ஃபேஸ்ல அதை அலட்டிக்காம அந்த இன்ஸ்டன்டா அப்படியே பதில் சொல்றாரு. எப்படி சொல்றாரு தெரியுமா? சார், நாங்க ரஞ்சித்தை ஏத்துக்கிட்டப்ப வேற கண்டிஷன், ஆனா இப்ப அவங்க சொல்றாங்க பாருங்க, இப்ப ஏற்பட்ட ஒரு திறமசாலி ரஞ்சித்தை நாங்க அங்க அனுப்புறோம்னு. அப்ப அவ்வளவு பெர்ஃபெக்டா அவர் வந்து ஒருத்தருக்காக விளையாண்டுருக்காரு, இது எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு, அப்ப அவரை நாங்க நம்பல அப்படிங்கறது மாதிரி ஒரு ட்விஸ்ட் அடிச்சு இவர் வந்து பிளாக் பண்ணிட்டாரு. உடனே பிக் பாஸ் சரி ஓகே, நீங்க ரெண்டு பேரும் மறுபடி வேற ஆளை செலக்ட் பண்ணிட்டு வாங்க, ஆனா அந்த ஆளை மாத்த முடியாதுன்னு ஒரு கண்டிஷனோட திரும்ப ரீசெலெக்ஷனுக்கு அனௌன்ஸ் பண்ணாரு. ரீசெலெக்ஷன் விவாதத்துல இந்த பக்கம் செலக்ட் பண்ணப்பட்டது வந்து நம்மளுடைய விஷாலு, இந்த பக்கம் செலக்ட் பண்ணப்பட்டது வந்து ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் பவித்ரா ஜனனி. ஆனா அதை வந்து நம்ம அருண் ஓவர்டேக் பண்ணிட்டாரு. அருண் போட்டிக்கு வராம இருந்த வரைக்கும் பவித்ரா ஜனனி லீடிங்ல இருந்தாங்க. உடனே அருண் வாலண்டரியா வந்து நான் போறேங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் அருணுக்கு மாத்தி ஓட்டு போட்டு அருண் செலக்ட் பண்ணப்பட்டு உள்ள வந்தாரு. காலையில முத்து ஸ்மார்ட்டா சௌந்தர்யா எக்ஸ்பிளைன் பண்ணார்ல, பிக் பாஸ் பாராட்டினார்ல, அந்த மாதிரி நம்ம ஆளு ஒரு தத்தியா போச்சு வர வர நம்ம தர்ஷிகா. அவங்க வந்து நான் சொல்றேன்னு வழியக்க எழுந்திருச்சு விஷாலை வந்து குறை சொல்றது மாதிரி அனுப்புறாங்களாம். ஏம்மா நீ விஷாலை குறை சொல்றத விஷாலே நம்ப மாட்டானே, அப்புறம் எப்படி அவங்க நம்புவாங்க? So game start. இப்போ முத்துக்குமாரும் ஒரே இடத்துல இருக்கான், அருண் ஒரே இடத்துல இருக்காரு. அருண் உள்ள வர்றாரு, முத்துக்குமாரனை வந்து சீன்ற விதமாகவே ஒரு ஒரு விஷயத்தையும் பேசுறாரு. ஆனா இதே அருண் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் எக்காரணத்தை கொண்டும் பர்சனல் வெஞ்சன்ஸை உள்ள எடுத்துட்டு வர மாட்டேன், நான் கேமை கேமாக பார்ப்பேன்னு சத்தியம் பண்ணாரு. இன்னைக்கு அது சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை இடத்துல மீறுறாருன்னு சொல்லி நான் ஒன்று உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. முதல்ல இப்ப காலைல வந்துட்டு ஒர்க்கருக்கு சாதகமாகவே அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து முத்து தடுத்து, இல்லைங்க நம்ம வந்து மேனேஜர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தும் ரெண்டு பக்கம் இருந்து நம்ம பார்க்கணும், நம்ம ஒர்க்கரை மட்டம் தட்ட சொல்லலை, ஆனா ரெண்டு பக்கம் இருந்து பார்க்கணும்னு சொல்றேன் கையில. ஆனா இவர் வந்து திரும்ப திரும்ப ஒர்க்கர் பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்காரு. இவரோட டாபிக் என்னன்னா, முத்து பேசுறாரு, அந்த பாயிண்ட் லீட் ஆயிடக்கூடாது, என்னோட பாயிண்ட் திணிக்கப்படணும், அவ்வளவுதான். அங்க இருக்கிற ஒட்டுமொத்த சப்போர்ட்டர்ஸும் முத்துவோடைய வாதத்தை ஏத்துக்கிட்டாங்க. அருண் செய்யற தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க வந்து எல்லாரும் சேர்ந்து சொல்லையில இவர் என்ன சொல்றாரு தெரியுமா, ஒத்தால மொத்த பேரும் சேர்ந்து வர்றீங்கல்ல, நீங்க எல்லாம் கோழைகள்ங்கிறாரு. அடுத்து அங்க இருக்கவங்கள கோமாளிகள்ங்கிறாரு. புரியுதா? இதெல்லாம் என்ன கேம்? கோழை கோமாளி. திரும்ப அவங்க வந்து இவரை சொல்லிட்டா என்னை புரோக் பண்ணிட்டா புரோக் பண்ணிட்டான்னு பேசுறாங்க. உடனே டெம்பராய் கத்துவார். இவர் வந்து ஒரு ஆற்றாமையிலும் இயலாமையிலும் இருக்காங்கிறத மணிக்கு ஒரு முறை நிரூபித்து கொண்டே இருக்கிறார் திரு அருண். அப்பவே அங்க இருக்கவங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, அடுத்த ஸ்வாப் நம்ம இவரை ரிட்டர்ன் அனுப்பணும்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் ஸ்வாப்புக்கு யாருன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்க அந்த ஷார்ட் செகண்ட்லயே பெல் அடிச்சிடுது. ஸோ இப்போ சடனா என்ன பண்றாங்க, ஓகே இப்போ பேசின வரைக்கும் உள்ளதுல அருண் தான் சொல்லி எல்லாரும் சொல்லையில, அதாவது இந்த கேம்லயே தத்தியா இருக்கிறது சௌந்தர்யா தான். சௌந்தர்யா இதுக்கு முன்னாடி நம்மளுடைய அவர் பேர் என்ன ராணுவ, அவரை வந்து ஒன்னும் யோசிக்க தெரியாதவன், பைத்தியக்காரன், மெண்டல் என்னென்னமோ சொன்னிச்சு அந்த பொண்ணு. ஆனா இந்த பொண்ணு பண்றது பூராமே ஒண்ணுமே இந்த பொண்ணுக்கு புரியல, இந்த கேம் எப்படி விளையாடுனே தெரியல, எனிகோ ஏதோ பேசணும்னு பேசுது. சம்பந்தமே இல்லாம அருண் ப்ரோக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், வேற ஆளை நான் அனுப்புறேன்னு சொல்லி வேற ஆளை ரெக்கமெண்ட் பண்ணுது. ஆனாலும் பெரும்பான்மை அடிப்படையில் அருண் வந்து செலக்ட் பண்ணி அனுப்புறாங்க. அந்த பக்கம் போன வாட்டியே பவித்ரா ஜனனி போட்டி போட்டு லீடிங்ல இருந்தாங்க இல்லையா, அதனால பவித்ரா ஜனனி அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் அனுப்புனாங்க. அருண் உள்ள மேனேஜரா இருக்கையிலேயே அங்க ஒரு சம்பவம் நடக்குது. சௌந்தர்யா ஒரு மேனேஜர், எல்லா மேனேஜர்ஸும் அதுக்கான டெக்கோரமோட ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க. சௌந்தர்யா ஒரு சிறுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ட்ரெஸ் போடுறதுல நமக்கு உடன்பாடு பிரச்சனை கிடையாது. அந்த ட்ரெஸ் அவங்க எப்படி எக்ஸ்போஸ் பண்றாங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒர்க்கர்ல ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு நம்ம விஷாலு. அந்த அலமத்தி ஹபீபு பாட்டை போட்டு விஷாலும் சத்யாவும் பா விஷாலும் ராணுவும் பாடுறாங்க. இந்த பொண்ணு ஒரு குத்தாட்டம் போடுது, கிறுக்கு பிடிச்சி பேய் பிடிச்சி ஆடுறது மாதிரி ஆடுது. அது பேர் அதை டான்ஸ் நினைச்சு ரசிக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காது. ஆனா நம்ம ஒரு பதவி ஏற்றிருக்கிறோம், ஒரு விளையாட்டு ஒரு கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கேம்ல இந்த இது செய்யறதுல நமக்கு என்ன அது வாய்ப்பு நல்லா இருக்காது பார்க்கையில. தன்னுடைய மெண்டல் ஆடியன்ஸ்க்காண்டி நம்மளும் மெண்டலாவே வெளியில தெரியணும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு இப்படி ஒரு பண்ணிக்கிட்டு இருக்கு தெரியுமா, அதை பார்க்கையில இரிட்டேட்டா இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் கூட்டி கொண்டாந்து முத்து எல்லா மேனேஜரையும் காமிச்சாருங்க, பாருங்க இது ஒரு மேனேஜர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, இந்த விஷாலும் இந்த சௌந்தர்யாவும் நான் போய் கேமை மாத்த போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீங்க மாத்த நினைச்சா இதை பாருங்களேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு காமிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவ்வளவு மட்டமா இருந்துச்சு அந்த சௌந்தர்யாவோட டான்ஸை பார்க்கையில. ஸோ இப்போ நம்ம பேசின மாதிரி ஸ்வாப்புக்காக எல்லாம் கூட்டிட்டாங்க. இங்கேருந்து ஸ்மூத்தா வந்து அருண் அங்கிட்டு தள்ளிட்டாங்க, அங்கேருந்து பவித்ரா உள்ள வந்துட்டாங்க. இப்போ பவித்ரா உள்ள வச்சு ஒரு கேம் போடுது. பவித்ரா உள்ள வர்றாங்கல்ல, உள்ள வந்த உடனே அப்பதான் உள்ள வர்றாங்க. அவங்ககிட்ட சௌந்தர்யா என்ன சொல்லுது தெரியுமா, இவங்க எல்லாம் என்ன விளையாடுறானுங்க, எனக்கு அருண் அனுப்புறதுல விருப்பமே இல்லை, அவர் வந்து கொஞ்ச நேரத்துல திரும்ப அனுப்புறாங்களே தகுதி இல்லைன்னு, அப்புறம் எப்படி நம்ம அருணை பார்க்க முடியும், அவர் மேனேஜரை பெர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்றாங்களே, அதுக்குள்ள எப்படி பெர்ஃபார்ம் பண்ண முடியும்னு கேட்கறாங்க. இது கேம். அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பஸர் அடிக்குது. அந்த பஸருக்குள்ள இருக்கிற பெர்ஃபார்மன்ஸை வச்சு அவங்களுக்குள்ள முடிவு பண்ணணுங்கிறது அவங்களோட ஸ்மார்ட்னஸை காட்டுறது. அப்போ பாக்கியெல்லாம் மேனேஜரா ட்ரீட் ஆகுறப்ப அவர் வந்து ஒர்க்கர் பேஸ்டா இருக்கிறதுனால அவங்களை அனுப்புறாங்க. ஆக்சுவலி உங்களை தான் அனுப்பியிருக்கணும். உங்களை அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, பத்தி விடுறாங்கிறக்கா அருணை அனுப்புனது ஓகே தானே, உங்களை தான் வேணான்னு விரட்டுறானுங்களே. அப்பதான் வர்ற பவித்ரா கிட்ட இது உட்காந்து இவங்கெல்லாம் ஒரு மேனேஜரா ஒண்ணுமே தெரியாம இருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கடுத்து இது சொல்லுது, அவங்க பேசுறதே எனக்கு புரிய மாட்டேங்குது. அதுதான் உண்மை, நீ தத்தி உங்களுக்கு ஒன்றும் புரியல, அதுதான் இங்க மேட்ரு சௌந்தர்யா. அப்பதான் பவித்ரா வந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ளாடி அடுத்த ட்விஸ்ட், அடுத்த ஸ்வாப்ன்ட்டாங்க. இந்த வாட்டி ஸ்வாப்பு ஒர்க்கர் வந்து மேனேஜர்ஸ்லேருந்து அவங்க செலக்ட் பண்ணி உள்ள தூக்கணும், அதே மாதிரி மேனேஜர்ஸ்ல இருந்து ஒர்க்கர்ஸ்லேருந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணி தூக்கணும். இந்த டிஸ்கஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ புது ட்விஸ்ட், புதுசாக டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒர்க்கர் சைடில் ரொம்ப கிளாரிட்டியா ரெண்டு பேர் தான் எடுத்து வச்சாங்க. ஃபர்ஸ்ட் முத்து எடுத்து வச்சாங்க. ஆஹா அவன் இங்கே வந்தா நம்மளே கெடுத்து விட்டுருவான் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து அவங்க போன ஒரே டார்கெட் மஞ்சரி. ஸோ மஞ்சரியை தூக்குறோன்ட்டு. அப்போ அந்த அருண் வந்து ஒரு வன்மமா ஒரு பேச்சு பேசுறாரு. மஞ்சரி உள்ள வந்துருச்சு அப்படின்னா திரும்ப அதை அனுப்பிடவே அனுப்பிடாதீங்கடா. எப்படி அதோடைய உள்ளர்த்தம் என்ன தெரியுமா? அந்த பக்கம் இருக்கிறது வந்து நாமினேஷன் ஃப்ரீ ஜோன், இங்க வந்து நாமினேட்டட் ஜோன். ஸோ இப்போ மஞ்சரி உள்ள வந்து செலக்ட் பண்ணப்பட்டு உள்ள போயிடக்கூடாது. ஸோ இவர் வந்து அவங்களுக்கு ஓட்டு போடாமல் இருக்கலாம், ஆனால் அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு பாருங்க. பர்சனல் வஞ்சன்ஸே எடுக்க மாட்டேன்னு சொல்றாரு, ஆனா வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாருன்னா மஞ்சரி வெளியில போயிடவே கூடாது அப்படிங்கிறார். இது மாதிரி எந்த பேருமே பேசல, அந்த ஆள் மட்டும்தான் பேசுறாரு. மேனேஜர் சைட்ல செலெக்ஷன்ல ஒரே குழப்பம் ஓடுது. அன்சிதாவா ரயானாங்கிறது தான் டிஸ்கஷனு. ஃபர்ஸ்ட் அன்சிதாவுக்கு ஓட் பண்ண ஜாக்லினும் தர்ஷிகாவும் மாத்தி ரயானுக்கு ஓட்டு போட்டதுனால குழப்படி வந்து நீண்டுக்கிட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கு. பெல்லு பஸரும் அடிச்சிட்டாங்க. வேகத்துல சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு இருக்கேன். முத்து கடைசியில எழுந்துச்சு, அம்மா எல்லாரும் நீங்க யாருக்கு ஓட்டு போறீங்க, நீங்க யாருக்கு ஓட்டு போறீங்கன்னு கேட்கறாங்கல்ல. அப்போ வந்து ஜாக்லினும் ரயான் மாத்திட்டாங்க, தர்ஷிகா ரயானை மாத்திட்டாங்க, இப்ப ரயான் செலக்ட் ஆயிட்டாங்க. அப்போ வந்து திரும்ப வந்து ஜாக்லின் என்ன சொல்லுது, இல்ல இல்ல அன்சிதாவும் எனக்கு வரணும் போலதான் இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் குழப்பம். பவித்ரா கடுப்பாயிருச்சு, ஏமா போய் முடிகிற வரைக்கும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு. மறுபடியும் அவங்களுக்குள்ள மறுபடியும் டிஸ்கஷன் பண்ணி அடுத்த ஒரு ரவுண்டு போய் அது ரெண்டு பேர் தான் மறுபடியும் ஓட்டு மாத்துறாங்க. யாருன்னு பாருங்க, அதே தர்ஷிகா அதே ஜாக்லின் ஓட்டை மாத்தி போட்டு அன்சிதா செலக்ட் பண்றாங்க. இப்ப சபையில் அறிவிச்சிட்டாங்க எங்களுக்கு அன்சிதா வேணும்னு, இவங்க வந்து எங்களுக்கு மஞ்சரி வேணும்னு அறிவிச்சிட்டாங்க. அங்க அன்சிதா அடிச்சிச்சு பாருங்க ஒரு ட்விஸ்ட், எனக்கு போக விருப்பம் இல்லா விருப்பம் இல்லா. உடனே பிக் பாஸ் பரவாயில்லையே ட்விஸ்டா இருக்கே, ஓகே மஞ்சரி உங்களுக்கு, எனக்கும் போக விருப்பம் இல்லைன்ட்டாங்க அவங்க. சரி இதை ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனா அதுக்கு பதில் நீங்களே உங்க டீம்ல இருந்து ஒரு ஆளை டைரக்டா நாமினேட் பண்ணி செலக்ட் பண்ணலாம், அவங்க அதை மறுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப மஞ்சரி ஒரு சூப்பர் கேம் ஆடினாங்க.
சூப்பரா செலக்ட் பண்ணது மஞ்சரி வந்து முத்துக்குமாரன் முத்துக்குமாரன் அனுப்பிட்டாங்க. இப்போ வந்து மஞ்சரி சேஃப் ஜோன்ல இருக்காங்க, முத்துக்குமாரன் அனுப்புறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் முத்துக்குமாருக்கு பாசிட்டிவா தான் வரும் அவர் பெர்ஃபார்ம் பண்றதுக்கு. சூப்பரா செலக்ட் பண்ணி முத்துக்குமார் அனுப்பணும்னு அவங்களும் எதிர்பார்க்கல அந்த ட்விஸ்ட்டை. அதே மாதிரி அவங்களும் சூப்பர் ட்விஸ்ட் போட்டு அருணை உள்ள இறக்கிட்டாங்க இந்த பக்கம். ஸோ அருணை இவங்க வெளியேற்றின அருண் திரும்ப உள்ள வந்துட்டாரு. இப்போ வந்து அருண் மேனேஜரு, முத்துக்குமார் ஒர்க்கரு, எப்படி போகுதுன்னு பாருங்களேன். முத்துக்குமார் வேலை செய்யல லத்தாஜிக்கா கையில ஓட்ட வேண்டிய சைக்கிளை சர்ருன்னு சுத்தி விட்டுட்டு அதுவா சுத்துதான்னு பார்த்துக்கிட்டு காலில் ஓட்டிக்கிட்டு சும்மா விளையாட்டுத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து அன்ஷிதா வந்து சொல்றாங்க, அருணும் சொல்றாங்க, இப்படி ஓட்டாதீங்க, கையை பயன்படுத்துங்கன்னு சொல்லி. ஆனா அவர் கையை பயன்படுத்தாம ரெண்டு கையும் விட்டு தான், ஒரு கையில கூட பயன்படுத்தலாம் இருக்கு, ஆனா ரெண்டு கையும் விட்டுட்டு அவர் ஓட்டுறாரு. அப்ப குளிச்சுக்கிட்டு இருக்க ஜாக்லினுக்கு தண்ணி நின்று போகுது அந்த பக்கம், அது உங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணப்படுது, பெர்ஃபார்மன்ஸ் மீட்டிங். அப்ப ரிவ்யூ மீட்டிங்ல பிக் பாஸ் இந்த மேட்டர் அவுத்து விட்டுறாரு. முத்துக்குமார் சரியா சைக்கிள் ஓட்டாதனால அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி சபையில வெளியானோடனே முத்துக்குமாரனுக்கு அவமானம் தாங்க முடியாம கூனி குறுகிடுறாரு. அது வரைக்கும் டாமினண்டா வாய்ஸ் ரைஸ் பண்ணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிற முத்துக்குமாரனால வாய்ஸ் பேசவே முடியல. குற்ற உணர்ச்சியில ஏஞ்சி தலை குனிஞ்சு நிக்கிறாரு. பிக் பாஸ் யாருக்குமே டாய்லெட் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டோன்னே பிக் பாஸ் கிட்ட முத்துக்குமாரன் மன்னிப்பு கேட்டு, இது நான் பண்ண தப்பு, நான் மனப்பூர்வமா ஒத்துக்கிறேன், இந்த தப்பை நான் இனிமேல் ரிப்பீட் பண்ண மாட்டேன், இதுக்கு என்ன தண்டனை வேணாலும் எனக்கு நீங்க கொடுங்க, மற்றவங்களுக்கு டாய்லெட் அக்சஸ் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருங்க பிக் பாஸ்ன்னு சொல்லி சாரி கேட்டு சொன்னோன்னே பிக் பாஸ் அவரோட மன்னிப்பை ஏற்றுக்கிட்டு டாய்லெட் அக்சஸை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அவருக்கான தண்டனையை உங்களுக்குள்ளே மேனேஜர்ஸ்குள்ளே தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. ஜாக்லின் என்ன சொல்றாங்க, அவர் ஓட்டுறதுல தானே லதாஜிக்கா வந்து சரியா ஓட்டலை, ஸோ அவருக்கு பனிஷ்மெண்ட்டாக இன்னும் இன்னும் ரொம்ப நேரம் ஓட்ட வைப்போம், நம்ம சமைச்சு முடிக்கிற வரைக்கும் நல்லா ஓட்ட வச்சு அவரை வந்து அதை செய்ய வைப்போம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஓகே, ஒரு சக மனுஷனா சக போட்டியாளராக உள்ளுக்குள்ள இத்தனை நாள் அறுபத்தஞ்சு நாள் பழகினவங்களுக்குள்ள இவ்வளவுதான் கொடுத்துக்க முடியும் தண்டனை. ஆனா இந்த அருண், விஜய், விஷாலு, தர்ஷிகா இது மூணுமே எதுக்கு? இது பாருங்க, ஒன்னு பாருங்க சகுனி, ஒன்னு பாருங்க விஷப்பாம்பு, இன்னொன்னு பாருங்க ட்விஸ்டர், இது மூணு ஒன்னா சேர்ந்து அது எப்படி இந்த தண்டனை? இது நாங்க சாதாரணமாக ஓட்டிக்கிட்டு இருந்தது தானே, அதுல என்ன தண்டனை என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இதை காட்டி அடுத்த கட்டத்துக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அவங்க விருப்பப்படுறாங்க. ஜாக்லின் சொல்றாங்க, நான் தான் சமைக்க போறேன், எனக்கு என்ன தண்டனை, எனக்கு என்ன வேலை செய்யணும் நான் தான் சூஸ் பண்ணுவேன், அவர் வந்து சைக்கிள் ஓட்டணும், அதுதான் அவருக்கான தண்டனை நான் கொடுக்குறேன், அவர் நான் சமைச்சு முடிக்கிற வரைக்கும் ஓட்டிக்கிட்டே இருக்கணும், அது எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்றாங்க. அதுக்கு தர்ஷிகா என்ன சொல்றாங்க தெரியுமா, அப்படி நீ சமைச்சாங்கன்னா அந்த சாப்பாடை நான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்ப முத்துக்குமாரங்க மூஞ்சியே செத்துருச்சு. நம்ம இதை விட அதிகமான பனிஷ்மெண்ட் அனுபவிக்கணும், நான் பட்னி கிடந்தாலும் பரவாயில்ல, அவன் தண்டனை அனுபவிக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்களே, அந்த அளவுக்கு நம்ம உங்கள்கிட்ட என்ன பண்ணோம், இவ்வளவு நாள் அந்த விருப்பம் நம்மகிட்ட காட்டினதே இல்லை, என்ன மூஞ்சியே செத்து இருந்துருங்க. இந்த பாட்சா படத்துல ரஜினிகாந்த் கட்டி வச்சு அடிக்கிற ஒரு சிரிப்பு சிரிப்பார்ல, அந்த ஆற்றாமையில நோ நொந்து போய் மன வருத்தத்துல அப்படி வந்து அப்படி இருக்காரு. அத இவங்க எல்லாம் தான் சிரிக்கிறாரு பாருங்க அப்படிங்கிறாங்க. முத்துக்குமரனை தனியா உட்கார வச்சுட்டு அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி டிஸ்கஷன் நடக்குது. அந்த டிஸ்கஷன்ல அத்தனை பேரும் அவர் சிரிச்சார் தெரியுமா, அவர் தப்ப உணரவே இல்லை தெரியுமாங்கிறாங்க. உடனே ஜாக்லினுக்கு டவுட் வந்துருச்சு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முத்துக்குமரன் வந்து கேட்கறாங்க. அதுக்கு முன்னாடியே முத்துக்குமரன் இங்க அன்சிதாட்ட புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. யாரெல்லாம் குத்துவான்னு நினைச்சனோ அது அல்லாம புது ஆள் என்னை குத்துனதுனால தாங்க முடியல. அவர் வந்து தர்ஷிகா கிட்டே அந்த வார்த்தை வந்தது வந்து அந்த ஏமாற்றத்தை அவரால் தாங்க முடியல.
இப்போதான் யார் யாரோட உண்மை முகம் எனக்கு வெளியில வருது, அது என்னை ரொம்ப ஹிட் பண்ணிருச்சு, அதனால கையால் ஆகாம நான் கொடுத்த ரியாக்ஷன் தான் அது அப்படின்னாங்க. ஜாக்லின் வந்து முத்துக்குமரன்ட்ட, ஏன் முத்து நீங்க எல்லாம் சிரிச்சதா வந்து எல்லாரும் பார்த்தேன்னு சொல்றாங்களே, உண்மையிலே சிரிச்சிங்களா, அதை நீங்க தப்ப நீங்க உணரலையான்னு கேட்டதுக்கு, தப்ப நான் உணர்ந்ததுனாலதாம்மா நான் பதிலே பேசாம நின்னேன், உனக்கு அது புரியல, எத்தனை நாள் என் கூட டிராவல் பண்ற அப்படின்னு சொல்லி தெளிவா விளக்குனாரு. ஒரு வழியா இதுதான் முத்துக்கு தண்டனைன்னு சொல்லி ஃபைனல் பண்ணப்படுது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, எங்க பத்தியா முத்து போய் சிம்பதி தேடி நாடகம் நடிக்கிறான் பத்தியான்னு சொல்லி திரும்பவும் அருண் குரூப் வந்து பர்சனலா வெஞ்சன்ஸா பின்னாடி போய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆள் சத்தியம் வேற பண்ணாரு இதுல, அருணுக்கும் எனக்குமான முத்துக்கு எனக்குமான பர்சனலா வந்து நான் அந்த கேமுக்குள்ள கொண்டு வர மாட்டேன்னு. அந்த அளவுக்கு வன்மங்க இந்த அருணுக்கு. இப்ப அந்த வன்மத்தை விஷாலுக்கு ஆல்ரெடி இருக்குன்னா வன்மம் இருக்கு, கேட்க பயம், முத்துக்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அருணை ஏத்தி விட்டு கேட்கறது தான் வந்து விஷாலோட வேலை. இதுல புதுசா ஜாயின் பண்ணது வந்து தர்ஷிகா. இதை தான் முத்து எதிர்பார்க்கல. அவங்க ரெண்டு பேரத்தையும் அவர் கவலைப்படவே இல்லை. அருண் முத்து வந்து அருணை பத்தியோ விஷாலை பத்தியோ கவலைப்படவே இல்லை. தர்சிகா ஜாயின் பண்ண அவரால் ஏத்துக்க முடியல. இதுல ஒரு நன்மை என்னன்னா, முத்துக்கான ஓட்டு ஏறிக்கிட்டே இருக்கும். ஐயா அவ்வளவு தப்பு பண்றீங்க, திருட்டுத்தனம் பண்றீங்க, மொல்ல மாதிரித்தனம் பண்றீங்க, மார்க் பண்றீங்க, கெட்ட வார்த்தை பேசுறீங்க, அடிச்சுக்க போறீங்க, சண்டைக்கு போறீங்க, இது வரைக்கும் தான் நிதானம் மாறாம நேர்மையா கண்ணியமா மரியாதை குறைவு இல்லாம பேசக்கூடிய ஒத்த ஆளு நம்ம முத்து. முத்து சப்போர்ட்டுங்கிறத தாண்டி இதை நான் அவர் அனலைஸ் பண்ணி நான் பார்த்த விஷயம், சௌந்தர்யா, இந்த அருண், இந்த ஜாக்லின், இந்த அன்ஷிதா, இவங்க எல்லாம் பண்ண பிஹேவியரை கம்பேர் பண்ணி பாருங்க, முத்துவை கால் தூசி கூட போட மாட்டாங்க. அப்படி ஒரு பெர்ஃபார்ம் பண்ற ஒரு பிளேயரை இப்படி வஞ்சன்ஸ் வச்சு இவரை வந்து வீழ்த்தவே முடியாது, இவரை இப்படிதான் வீழ்த்தணும்னு வீழ்த்த ட்ரை பண்ற மாதிரி இருக்கு. ஆனா அது உங்களுக்குள்ள வீழ்த்துறது தான். மக்கள் மத்தியில இதுவே இன்னும் அடிஷனல் பிளஸ் ஆகி இன்னும் பத்தாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வரும். இன்னைக்கு பவித்ரா நம்பர் ஒன்ல இருக்காங்க ஓட்டிங்ல. ஏன் தெரியுமா? உங்க எவனுக்குமே ஓட்டு போட பிடிக்காம முத்து சப்போர்ட்டரும் பொதுமக்களும் டைரக்டா அதுக்கு பவித்ராக்கே போட்டுன்னு சொல்லி பவித்ராக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஈக்குவலா அவங்களும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்களா, அந்த ஓட்டை பூரா கவர்ந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பவித்ரா. இந்த பேசியிருக்காரு சீன் அருண், அவர்லாம் நாலாவது அஞ்சாவது இடத்துல இருக்கிறாரு. பவித்ரா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. ஆனா இந்த தத்தி சௌந்தர்யாவுக்கு இன்னமும் அந்த ஓட்டு விழுந்துகிட்டு இருக்கு. சௌந்தர்யாவை ரசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நான் என்ன சொல்றேன்னு தெரியல. நானே ரசிச்ச முன்னாடி ஒரு குரூக்குடு மென்டாலிட்டி இருந்தா தான் அவங்களெல்லாம் ரசிக்க முடியும். இன்னும் மக்கள் அந்த பிள்ளைக்கெல்லாம் ஓட்டு போட்டு இருக்காங்க அடிச்சு பத்தி விடாம. முத்து மேல அருண், விஷால், தர்ஷிகா கம்பெனிக்கு உள்ள வன்மம் ஜெயிக்குமா இல்ல முத்துக்குமரன் ஜெயிக்கிறானாங்கிறத நாளையில இருந்து தொடர்ச்சியா இனிமே கேம் சூடு பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். முத்துக்குமரன் மிட் நைட்ல பேசுறாரு, இனிமே ஆட்டத்தை பாருங்க, நான் திருப்பி அடிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாரு. ஸோ இனிமே கேம் சூடா நகரும்னு மட்டும் தெரியுது. இந்த வார வீக்கெண்ட்ல இது எப்படி அட்ரஸ் பண்ணப்படுது, இனி வர்ற நாட்கள்ல வந்து இந்த இது எப்படி சிவியர் ஆகுதுன்னு சொல்லிட்டு மீண்டும் பார்ப்போம். அதுவரை நான் உங்கள் சபீர் அகமது.